2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் இப்போ சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியனை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உத்வேகம், உற்சாகம் இதுக்கெல்லாம் குறைவே இல்லாமல் அற்புதமான ஒரு ஆண்டுன்னு தான் சொல்லணும். அதாவது முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்டவர் தான் நீங்கள். யாரையாவது நம்பிட்டா வாரி வழங்கி அன்பையும் கொடு சரி, செல்வத்தையும் பணத்தையும் சரி கொடுப்பீங்க. எடுத்த முடிவிலிருந்து பின்னாடி போகிற பழக்கமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடையாது. அதே போல் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும், தம்பதிகள்கிட்ட ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அப்படி இருந்தாக்க அந்த உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான தருணம் இது. மனசுல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. சமூக காரியங்களில், சேவை காரியங்களில் ஈடுபட்டு நல்ல பெயர் எடுப்பீங்க. அதே போல் கவர்மெண்ட்டு அல்லது பிரைவேட்டு இந்த மாதிரியான வங்கிகளோட உதவிகளால் வீடு வாங்குகிற, மனை வாங்குகிற, இடம் வாங்கி போடுகிற யோகங்களும் உங்களுக்கு இருக்கும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு இந்த தடவை திருமணம் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு, முயற்சி செய்யுங்க. அதே போல் வீடு மனை வாங்குறதுக்கு உண்டான விஷயங்களும் வீட்டை டெக்கரேட் செய்வதற்கான விஷயங்களுக்கும் உங்களுக்கு பணம் அபரிமிதமாக இருக்கும். வாழ்க்கை துணை, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, நற்பலன்கள் அவங்களால கிடைக்கும். அதே போல அவங்க பெயரில் நீங்கள் புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் ரொம்ப ரொம்பவே சிறப்பாக இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமைக்கு குறைவே இருக்காது. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நலனில் பாதிப்பு வர வாய்ப்பு உண்டு. அதற்கு தகுந்த விஷயங்களை, சிகிச்சைகளை, பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். அதே போல பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பை உங்க குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லோருமே தருவாங்க. நேர உட்கார நேரம் இல்லாமல் உழைக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்க ராசியைத்தான் சொல்லணும். நீங்க அப்படித்தான் உழைக்க போறீங்க. பணப்பிரச்சனை எல்லாமே காணாம போய் எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபடக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் இது. வேலை பார்க்கிறவர்களை பொறுத்த வரைக்கும் சக நண்பர்கள், அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறவங்களால இருந்த இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள்லாம் குறைஞ்சிடும். செயலில் ஒரு கனிவுத்தன்மை, ஒரு நிறைவுத்தன்மை உங்களுக்கு வந்துடும். இதனால நல்ல பேர் ஆஃபீஸில் கிடைக்கும். அதே போல் மேலதிகாரிகளும் நீங்கள் எதிர்பார்க்கிற உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு விஷயமும் அங்கீகாரத்தோட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இருக்கு. முடங்கி கிடந்த, இத்தனை ஆண்டுகளாக முடங்கி கிடந்த ஒரு விஷயத்துல முனைப்பு காட்டுவீங்க, அதில் ஜெயிச்சும் காட்டுவீங்க. முட்டுக்கட்டைகள் இருந்துச்சுனாக்க அந்த தடைகளை எல்லாம் தவிடு பொடியாக்குகிற சாமர்த்தியம், சாதுரியம், வேகம், விவேகம்லாம் உங்களுக்கு இந்த தடவை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரும்.
கடன் சுமைகள்லாம் நீங்கும். நிம்மதியா பெருமூச்சு விட்டு அப்பாடா அப்படின்னு வாழக்கூடிய காலகட்டம் இது. வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு லாபம் உறுதிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. அதே போல சுற்றுலா பேருந்து வச்சிருக்கிறவங்க, கைடா இருக்கிறவங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி செய்யறதுக்கு தேவையான நிதி உதவிகள் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். உங்களுக்கு பாராட்டுகளுக்கு, பதவிகளுக்கு, கௌரவத்துக்கு, அந்தஸ்துக்கு குறைவில்லாத காலகட்டம் இது. நவரத்ன கற்கள், தங்கம், வெள்ளி இது மாதிரியான விற்கிறவங்களுக்கு ரொம்ப பொன்னான காலம் தான் சொல்லணும். ஏன்னா பொன் சம்பந்தப்பட்டது இல்லையா? மிகப்பெரிய ஆஸ்பத்திரி, மருத்துவமனை, சிகிச்சைக்கான விஷயங்களை நடத்துறவங்களுக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்கும். விவசாய சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலம். அதே போல வீடு கட்டுவதற்கான அந்த கட்டுமான பொருட்கள்ல இறங்குறவங்க சனி பகவானுடைய பேரருளால நல்ல பலம் கிடைக்க பெறுவார்கள். தொழிலில் ஏற்பட்ட கடன் சுமைகள்ல இருந்து விடுபடுவீங்க. தொழில் லாபகரமாக நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். புது சொத்து சேருவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள் கடந்த காலங்கள்ல இருந்து வந்த பொருளாதார தரங்களெல்லாம் நீங்கி சந்தோஷமா இருப்பீங்க. செழிப்பான பண வசதிகள் ஏற்படும். இதே போல அரசு பணியோ அல்லது தனியார் பணியிலையோ வேலை செய்கிற பெண்கள் இருக்கட்டும், அவங்க பணியின் மூலமாக சிறப்பான அந்தஸ்தை பெறுவார்கள். பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் பெறுவார்கள்ங்கிறதுல எந்த விஷயமும் மாற்று கருத்துமே இல்லை. அரசியல்வாதிகள் சேவை செய்துட்டு இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். அதை சேவை செய்யாமல் இருந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப ஈடுபாட்டோட செய்வாங்க. அதே போல நாத்தியத்தன சிந்தனைகள்ல இருந்தும் விடுபட ஆரம்பிப்பாங்க. கோயில் திருப்பணியில முக்கியத்துவமா நிறைய நிதிகள் கொடுத்து அதில் பங்களிப்பு செய்வாங்க. நல்ல பேர் கிடைக்கும். அதனால கலைஞர்கள் இந்த திறமையை அந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டா முன்னுக்கு வர்றதுல எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதார வகையிலையும் சரி, பெயர், புகழ், அந்தஸ்து, திறமை அந்த விஷயத்திலையும் சரி ஜொலிக்க காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்ச்சி அடைவார்கள். நல்லா படிச்சாக்கா இன்னும் நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்தி மாணவர்கள் இறங்கணும். படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தினா இன்னும் நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கும். அதே போல கல்விக்கு உதவுவதற்கு சொந்தக்காரர்களே நல்லபடியான அனுசரணையான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். மகராசியை பொறுத்த வரைக்கும் மகம் அன்பர்கள் இந்த ஆண்டு குடும்பத்தில் இருந்த குழப்பத்தில் இருந்தால் விடுபடுவீங்க. தம்பதிக்கிடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கிரும். குழந்தைகள் தேவையான பொருட்களை அவங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்க. எதுலேயுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சி தரும். ஆனால் வெளியூர் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கடன் விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல், இப்படி மாற்றி அப்படி வர்றது, அப்படி மாற்றி இப்படி வர்றது, வட்டிக்கு வாங்குறதுங்கிற விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் என்னென்னலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறதுக்கு உண்டான காலம் தான் இந்த காலகட்டம். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சாதகமான முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். வெற்றியை தொடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது.
ஒரு புதிய அறிமுகம், அந்த அறிமுகத்தின் மூலமாக வெற்றியும் கிடைக்கிறதுக்கு உண்டான காலம். இது வரைக்கும் ரொம்ப நாளாக இருந்த கடன் வந்து தீந்துரும். அதே போல் ரொம்ப நாளாக உங்களுக்கு வரவேண்டிய கடன் எதுவாக இருந்தாலும் அது வந்து சேர்ந்துருங்கிறதுலையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் லாபம் 3 மடங்கு கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு 3 மடங்கு இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமுமே இல்லை. உத்திரம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டு புத்திசாதுரியத்தோட செயல்படுவீங்க. கல்வியில மற்றும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு அனைத்தும் நீங்கிரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கு கவனம் செலுத்தி திட்டமிட்டு அந்த பிரச்சனைகளை எல்லாம் களைந்தெடுப்பீர்கள், வல்லவர்களாக இருப்பீர்கள். அதே போல இதுவரைக்கும் அடுத்தவங்க கொடுத்துட்டு இருந்த குடைச்சல் எல்லாமே காணாம போயிடும். மனசுல அப்பாடாங்கிற ஒரு நிம்மதி, அமைதி, ஆனந்தம், சந்தோஷம், கனிவு எல்லாமே வந்துடும். உங்களுடைய வேலையை அடுத்தவர்கள்ட்ட ஒப்படைக்காம நீங்களே எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியாக செய்யுங்க. உதாரணத்துக்கு, மாப்பிள்ளை அப்படி பேங்க்குக்கு தானே போகிறேன், இந்த பணத்தை நீ போட்டுடா மாப்பிள்ளை அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க. தன லாபம்ங்கிறது நல்ல வரக்கூடிய காலகட்டம். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கனாக்க அடுத்தடுத்த காலகட்டங்களையும் நீங்கள் நல்லபடியாக வாழலாம். கோபத்தை குறைக்கிறது நல்லது. அதே போல் எதிர்பாலத்தவர்கிட்ட பேசுறது, ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசுறதாலும் சரி, கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோட பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அதே போல மகாலட்சுமி தாயாரை மல்லிகைப்பூ சார்த்தி வேண்டிக் கொள்வதும் நல்ல தரும். அதே போல 11 வாரங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் 11 வெள்ளிக்கிழமைகள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதை வழக்கமாக வைத்துக் கொண்டால் இனி எல்லாம் ஜெயம்தான் உங்களுக்கு.